என்ன பெத்தவனே, என்ன அஞ்சாறு பணத்துக்கு வித்தவனே, என்ன வித்தவனே. நான் கம்மஞ்சோறு திங்க மாட்டேன், அந்த கம்மநாட்டி பையனோட வாழ மாட்டேன், நான் திங்க மாட்டேன். நான் சோழச்சோறு நான் திங்க மாட்டேன், இந்த சோம்பேறி பையனோட வாழ மாட்டேன், நான் திங்க மாட்டேன், நான் திங்க மாட்டேன். நான் நெல்ல சோறு நான் திங்க மாட்டேன், அந்த டப்பு கட்ட பையனோட வாழ மாட்டேன், நான் வாழ மாட்டேன், திங்க மாட்டேன். நான் கம்மஞ்சோறு நான் திங்க மாட்டேன், அந்த கம்மநாட்டி பையனோட வாழ மாட்டேன், நான் வாழ மாட்டேன். சேலத்திலையும் கேட்டாங்க, செவ்வாப்பேட்டையிலும் கேட்டாங்க.
வாயா. ஏய்
என் அழகான பொண்ணு இன்று ஆத்தூர்லயும் கேட்டாங்க. பழக பார்த்து பார்த்து எம்ஜிஆருக்கு கேட்டாங்க. என் பல்லழக பார்த்து பார்த்து பாக்கி ராஜிக்கு கேட்டாங்க. என் வவுத்தழக பார்த்து பார்த்து வைகை புயல் வடிவேலுக்குன்னு கேட்டாங்க. நான் மாங்காய்க்கு ஆசைப்பட்டு மத்தாளக்காரனை வச்சுக்கிட்டேன். நான் கொய்யா காய்க்கு ஆசைப்பட்டு குழல்கார புட்டவாயனை வச்சிருந்தேன். குழல்கார புட்டவாய். நான் புடலங்காய்க்கு ஆசைப்பட்டு பொட்டிக்கார புட்டவாயனை வச்சிருந்தேன். எனக்கு அங்கேயும் தான் கேட்டாங்க, இங்கேயும் தான் கேட்டாங்க. ஒரு தன்னாரே நாடே தின்னாரே நாடே. ஒண்ணும் பண்ண மாட்டேன், வாடா பயந்து வாடா. ஒண்ணும் இல்லடா, பால் குடுடா. பால் வேண்டாமா? அட பால் தாண்டா குடுக்குறேன், வாடா. அட சண்டாளா, பசியோட கிடக்குற கொஞ்சம் பால் குடிடா, வாடா. ஒண்ணும் பண்ண மாட்டேன்டா, வாடா பால் குடிடா. இப்படி பயந்து சாப்பிட்றானே, கொஞ்சோண்டு குடிடா.
அத்தச்சோட பையனாடா பால் குடிப்பாங்க கெழுத்து முண்டை. ஏ பீத்தலச்சே முதலாவ கண்டாரோலி
நெறி கட்டி போச்சா நான் எப்படி யாருக்கு தான் பால் கொடுக்கட்டும்? நான் ஏன் தான் இவ்வளோ அழகா பிறந்தனா
அடிங்க வாயால.
எனக்கா தெரியல.
அளவை பத்தி பேசுன முனி புண்ணு கட்டி போடுவாய்.
இந்த கலர் புட்டியில 100 150 பெண்களுக்கு மேல இருக்கிறாங்க. ஒருத்தர் கூட என்ன அழகு இல்லை. ஆமா,
கீழே உக்காரு.
சத்தம் சரியில்லாத சத்தமா இருக்குது.
ஏய், என்னடா பண்றாங்க? ஏய்.
நீ வந்துருச்சுன்னா
என்ன அப்படி வாட்ச கூட்டிட்டு போறியா? கலர் பிடிக்கலாம் ஏழையிலேயே கூட்டிட்டு போற.
சவுண்ட் பெட்ரோல் ஊத்தி நெருப்பு வச்சு விட்டுருந்தா.
ஆமா, அந்த யூடியூப் போன் மேல பண்ற போது.
ஏய்
கொளுத்து பிள்ளைய கொச்சில நினைக்கிறா
ஏய், எங்க தலைவர் மேல வருது.
கருமாந்திரத்தை. அதுல எப்படி அந்த சொப்பல நாங்க தண்ணி குடிக்கிறது? தேவடேட்டு பிள்ளையா.
ஏன் தான் இவ்வளோ அழகா பிறந்தேன்னு எனக்கே தெரியல. பாட்டு பாப்பாட்டி என்னாட்ட அழகு இந்த கலர் பிடிக்கல ஒருத்தர் கூட இல்லை.
ஓய்,
என்ன புட்டிவா பிடிச்சிட்டு பார்க்குறேன்? என்ன இருக்குது என்ன இருக்குது? பழனிக்கு முடி விட்டுக்கிறேன், எடுக்கிறதுக்கு டைம் இல்லை. அடுத்த மாதம் சீச்சன் முடிஞ்சா போய் எடுத்துட்டு வந்துடும் முருகனுக்கு. வேற
உனக்கு அந்த முருகன் ஒரு கம்பி எண்ணெய் குடிக்க மாட்டேங்கிறானே.
அப்பா அப்பா அப்பா
கந்தசாமி எப்பனா போ, நீ தான் போனு போ. மை டீ குடிக்கிறப்ப தெரியல.
அப்பா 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 அப்பா
போ பட்டினே இறங்கி. உங்க குண்டெல்லாம் எந்த வாக்கிலையும் பெரிய இறங்கி போனா தான் காத்தோட்டம் ரத்தம் ஓடும்.
அந்த துண்டை எடுத்து போடு.
அதுக்குதான் அதுக்குதான்
மகி மகி,
அப்படி கேட்டுவா.
ஓய் ஓ ஓய் ஓய்.
ஏ மகி, எங்க எங்க புள்ள குடலாட்டம் கேக்குதா?
ஆமா, உங்க புள்ள குடலாட்டமே தான் கேக்குது.
நேத்து கனவு, ராத்திரி கனவு கட்ட எங்க புள்ள வர மாதிரி.
நீலாம் ஏய் ஏய் நிறுத்தாதோட உன் பிள்ளை பெத்த கொலா வரிச்சுக்கு கொண்டு போய் பாரு. சலண்டாபுரத்துல பன்னிக்கோட்டில் எடுத்து போய் வறுத்து கழுவாத வறுத்து கொடுத்துக்கிட்டோம்.
ஏய், எங்க புள்ள குரல் கேக்குதியா?
அப்படி சொல்லு.
ஆ
உங்களோட பிள்ளைக்கு வாய்ஸ் கேக்குது.
அப்பா
இல்ல
பிள்ளை, கண்ணு கண்ணு, ஓ
அப்பா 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 அப்பா
ஏய் ஏய்
நாய்க்கு மேல அடிக்கிறாங்க.
பெரிய மனுஷனா டேய்.
அப்பா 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 முறை பிடிச்சிட அப்படிப்பா. அப்பா வீட்டுக்காரர் முறை பிடிச்சிட அப்படி முறை பிடிச்சிட அப்பா அப்பா
விடுப்பா புள்ளையா. ஐயோ, என்ன கண்ணு எல்லாம் இந்த கோலத்துல வந்திருக்கிற?
அப்பா
சாமி,
பொம்பளை எந்திரிச்சா போடா.
அப்பா வீட்டுக்காரர் முளைய பிடிச்சுன்னு வச்சுக்கிறா அப்படிப்பா.
ஏன் கண்ணு நீ எங்க போற?
அப்பா அப்பா
ஐ, என்னாச்சு? பைத்தியம் பிடிச்சிக்கிச்சு.
காத்தேரி காத்தேரி வந்துக்குது.
அப்படி போடுவேன். ஏ கண்ணு, ஏ சாமி, ஓய்,
அப்பா அப்பா சின்ன பிள்ளை தாரமானத்தில் கொடுத்துட்டு நம்ம தலைவர் பேச்ச கேட்டு பெரிய பிள்ளை கொண்டாந்து கலர் பிள்ளைல கொடுத்தியா?
ஆமா, ஆ,
புட்டவாயா புட்டவாயா.
ஐ,
கொடுத்துதான் கொடுத்திய, ஒரு நல்லவனா பார்த்து கொடுக்க கூடாதா?
ஆ
தலைவர் சொன்னான்னு சொல்லி கொண்டாந்து ஒரு குடிக்கார கூதி கட்டி வச்சுட்டியே.
ஆ
அப்பா
ஓய்,
ஏன் நல்ல பையன் தானே?
அப்பா அவன் கல்ல குடிக்கிறாப்பா.
ஏமா இருமா, ஏமா உங்க அம்மாவை கல்யாணம் பண்ணி 10 வருஷம் பிள்ளைங்களே இல்லை.
அப்பா அப்பா ஆமாப்பா ஆமாப்பா.
நான் விடு பட்டு
அப்புறம் நான் என்ன பண்ணேன், நம்ம மையாட்டுக்கிறவங்க என்ன சொன்னாங்க, நம்ம திருச்செங்கோட்டுக்கு போய் வருடிக்கெல்லாம் 3 அமாவாசை சுத்து குழந்தை பிறக்கும்னாங்க.
ஆ ஆ ஆ சரி.
நானும் உங்க அம்மாவும் கடிச்சோறு கட்டிக்கிட்டு போனோம்.
ஆ ஆ
3வது மாசம் போய் சுத்தி விட்டு வந்த பாரு, உடனே வகுத்துல வச்சுட்டு இருக்கிறாள உடனே.
ஆ ஆமா மாச்சமாக்குதா? திருச்செங்கோட்டுக்கு போயா?
ஆ அப்புறம் உன்னை பெத்து நீ பிறந்த நேரம் உங்க அம்மா மண்டை போட்டா, அதனால அன்னையிலிருந்து உன்னை வளர்த்தி வாரம் செஞ்சு என் தங்கச்சி அவனுக்கு நல்ல பையன் குடிக்க மாட்டான், சீட்டாட மாட்டான், கூட்டியா வைக்க மாட்டான், பீடி குடிக்க மாட்டான், சிகரெட் குடிக்க மாட்டான்னு சொல்லி உனக்கு கொண்டு வந்து கொடுத்தனே.
அப்புறம் ஆ ஆ ம் கலர் புட்டியில
உனக்கு என்னென்ன குறை வச்சேன்?
நம்ம தலைவர் பேச்ச கேட்டு அப்பா அப்பா திருச்செங்கோட்டுக்கு போய் வாடிக்கடை சுத்தியா பத்த?
அது மட்டுமா? ஆமாங்க அண்ணே.
அப்பா திருச்செங்கோடு போய் என்ன வாடிக்கடை சுத்தி பத்தியா அப்பா?
ஆ
அங்கே வாடிக்கிட்டு விழுந்து சாக மாட்டேடா புண்டவாயா.
உன்னை பெத்த நேரம் நான் செத்தே இருக்கலாம் நாங்க.
வடிக்கிட்டு விழுந்து அங்கே மலை மேல சாக மாட்டேன்.
யா
கொண்டாந்து ஒரு பேச்சு கேட்டு கொடுத்து பீடி குடிக்க மாட்டேன், சாராயம் குடிக்க மாட்டேன், கல்லு குடிக்க மாட்டேன், பிராந்தி குடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி இவர் சொன்னாருன்னு சொல்லி கொடுத்துடல.
ஏமா? ஆ ஆமா.
அப்பா தினமும் காத்தாலும் சாயந்தரமும் அப்பா அவன் கல்ல குடிக்கிறான்பா, என்ன கமுத்தி போட்டு வாக்குறான்பா.
ஆ ஆ பின்ன கலப்பு மருந்தாச்சும் கும்பிடுவான்.
என்ன தொட்டு கும்பிடுவானா?
ஆ
அப்பா
அதுக்கு தான் கல்யாணம் பண்ணி கொடுத்தது.
அடிக்கிறானா?
அடிக்கடி டச்சு செல்ல ஏன் படம் பாப்பா நடக்குது.
ஆ ஆ
சாராயத்தை குடிச்சு விட்டு என்ன செவுத்தோரம் ஜாத்தி வச்சு ஓக்குறான்பா.
ஏய், சாட்சி வச்சு அடிக்கிறான் உதைக்கிறான்னு சொல்ல.
ஒதிக்கிறான்னு சொல்லு தேவடாட்டு பையன்.
அப்பா
உனக்கு என்ன குறை வச்சு இந்த மாதிரி வந்திருக்கிற?
அப்பா
இந்த ஊர்லயே நான் கொடுத்த மாதிரி சீர் கொடுத்துருக்க முடியுமா உனக்கு?
கலர் புட்டையில எத்தனையா எத்தனையா
ஏப்பா என்ன கொடுத்தா மத்தலகாரா?
ஓய், என் பிள்ளைக்கு
என்னப்பா உன் மாலை கொடுத்தா?
நல்லா கேளுங்கப்பா.
முத முத பொங்கலுக்கு கூட்டிக்கிட்டு வந்து 7 வண்டி ஓட்டி விட்டேன்.
என்ன எருவா?
இல்லப்பா, 7 வண்டி வீட்டுக்கு உண்டான சாமானம். அது மட்டுமா 3 கிலோ எடுத்து போட்டேன்.
என்ன பண்ணிக்கிறியா?
இல்லப்பா, காதுக்கு தோடுக்கு, காதுக்கு தோடு, நம்ம இடுப்புக்கு ஒட்டியானம், பழக்கஞ்சங்கிலி, இப்படி உண்டான கைக்கு விளையில, நம்ம கால் செயின், அரைமுடி அரைமுடி.
அரைமுடி காய், அரைமுடி காய்மா போட்ட? அரைமுடி காய், அரைமுடி குழந்தைங்களுக்கு தானே போடுவாங்க சொல்லுவாங்க.
புள்ள கேட்ட ஆசைப்பட்டேன்.
இதுக்கு போடணும்னா 1.5 கிலோ வெளியில போடணும்.
சரி, நல்லா செஞ்சு போட்டேனே. அது மட்டுமா, நம்ம புள்ள பால் குடிச்சு வளர்ந்த புள்ளைன்னு சொல்லி 7 எருமாடு சினைமாடு எருமை ஓட்டி விட்டேன்.
7 எருமையுமே ஓத்துட்டான், 7 ஓத்துட்டான், மறுபடியும் 7 எருமையும் ஓத்துட்டான்,
ஐ வித்து விட்டான்னு சொல்லுங்கள.
பரவாயில்ல பரவாயில்ல. ஏன் கிளவி, ஏன் கேணி, ஒண்ணுகிட்ட வந்த நேரம் அவன் இறமிட்டு போனதே பரவாயில்ல.
ஓத்துட்டான். எருமை ஓக்கல, ஓத்துட்டான். அப்பா ஆமாப்பா வா.
ஓ, வித்து விட்டான். சரி. ஆ
அப்படி ஒரு 5-6 பசங்களை கூட்டிக்கிட்டு ஆறு இப்படி ஏறி போய் உள்ள பூந்துக்கிறான்பா.
ஆ ஆ ஆ
இப்படி பசங்களா பொறிக்கிறான் 10 பேத்த. அந்த 6 இப்படி ஏறி புதையில போய் என்ன பண்றான்?
என்ன பண்றான்?
ரவுண்டு கட்டி உக்காந்துக்கிட்டு 10 வாக்குது 10 ஜெயிக்குது, 10 வாக்குது 10 ஜெயிக்குது, 10 வாக்குது 10 ஜெயிக்குது.
ஆ
தோக்குது.
தோக்குது ஜெயிக்குதுன்னு சொல்லுங்கண்ணே.
8 திருப்பு சீட்டாட்டம்.
அதுல பூந்துட்டான்.
கூச்சா கூச்சா கூத்தியா வச்சுக்கிட்டாம்பா.
ஊத்தியாடா? அப்புறம்
நீ ஓட்டு விட்டு 7 வண்டி நகை நட்டு சீர் சனத்தி கட்டல் பீரா பெட்டு கட்டல் ஆப்ப துடுப்பு மொண்டு குடிக்கிற சொம்பு முதலாடுது பூரா அடமானத்துல வச்சு சீட்டாடத்துல விட்டுட்டான்.
ஆ ஆ ஆ ஆ ஏன் நீ சொல்றது? எங்க அப்பா வந்து கேட்டாலும் என்னடா சொல்ல முடியும்? நீ கேட்கலாம்ல?
அப்பா அப்பா நான் ஊம்பலப்பா, நான் ஊம்பலப்பா, அப்பா நான் ஊம்பலப்பா
ஆ அது எங்க? ஏய், உன் பிள்ளைன்னு சொல்லு.
உன் முகரைக்கு என்ன அதிகாரம் பண்றியா?
கேட்டப்பா.
ஆ ஆ ஆ
ஏ புட்டவாய ஆளுக்காரா நாதேரி பையனே, அப்ப ஓட்டி விட்ட நகை நப்பு சீர் சனத்தி 7 இறமை எல்லாம் சீட்டாடத்துல விட்டுட்டேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ என்னங்கண்ணா?
திடீர்னு மவளை பார்க்கலான்னு வீட்டுக்கு வந்தா வீடு வெறுவிடா கிடக்குது. என்ன பண்றதுன்னு கேட்டேன். என்னங்கிறான்? என்னடி கேட்ட?
ஆ ஆறு என்ன சொல்ற?
அடே ஓயால ஓக்க. இல்லப்பா அம்மா அவன் கேக்குறான்பா, ஓயால ஓக்க ஒப்பம் கொடுத்து சீர் சனத்தி அடி கணக்கா கேக்குறேன், இறுதி வரேன் அப்படின்னு காத்தால சண்டை பண்ணிட்டு போனான்.
ஆ ஆ ஆ ஆ சரி.
எப்படி 2 குவார்டர் குடிச்சுட்டு போத புண்டையில தான் வருவான்.
ஆ
கருவாட்டு குழம்பு வச்சு இறக்கி வச்சுட்டேன்.
ஆ ஆமாம் ஆமாம்.
வந்த 2 திரும்ப தூக்கி போறான்ல, அடிக்க மாட்டான்.
ஆ ஆ ஆ
கருவாட்டு குழம்பு வச்சுட்டு அப்பா
ஏய் படுதா தூக்காத பாலா போனவன.
பணத்தை தூக்குற கர்மமெல்லாம் ஏமா ஏன் பங்கத்தை வாங்குற?
ஏய் வரலவ.
அப்பா இப்படி கழிக்கிட்டு இருந்தம்பா.
ஆ
வந்தவன் என்ன பண்ணான், வாச்சப்படி உள்ள பூந்ததும் என்னாடி சொன்ன காத்தால மோயால ஓக்க அப்படின்னதும் களிக்கட்டி இருந்ததோட தூக்கிட்டு வந்து நடு வீட்டுல போட்டு 90 குத்து குத்தி விட்டாப்பா.
ஆ ஆ ஆ ஆ என்ன துடுப்புல குத்துறானா?
துடுப்புல குத்தி தான் 28 தாங்கிருப்பேன், கலிக்கவேல் குத்தி தான் 5 வீட்டுக்கு தாங்குவேன், கடப்பால குத்தி தான் 2 வீட்டுக்கு தாங்குவேனே.
இல்ல கழுகை வேலை குத்துறானா? இல்ல கடப்பாறையில குத்துறானா? எதுல தான் குத்துறான்?
அப்பா இந்த தலைவர் ஒரு நல்லவர் கிடையாது.
ஆ யா
ஏய்
என்னென்ன சொன்னாரு, என்ன சொன்னா அப்படி காடுக்குதுன்னாரு, ஊடுக்குதுன்னாரு, அப்புறம் எல்லாம் தோட்டம் துறவு எல்லாம் இருக்குதுன்னு தலைவர் சொன்னார்ல.
என்ன சொன்னாரு? ஆ ஆ ஆ ஆ ஆமா.
இவரும் ஒரு பொருளை சொல்லல, பொண்ணுக்கு வந்து அவனும் சொல்லல.
ஆ சரி, என்ன அப்படி அந்த பொருளை ஒண்ணு அடிச்சான்?
என்ன வச்சிருந்தான் அப்பா?
ஆ ஆ
இடுப்புக்கும் கீழே முக்கா முடத்துல சிவப்பா துட்டோட்டு வச்சுக்கிறான்பா, அதுலயே குத்திவிட்டா பாரு அப்பா.
யாப்பா ஐ கர்மமெல்லாம் உன்னை கொத்து அப்படியே போயிருக்கலாம்.
ஏப்பா மத்தலக்காரர ஒரு 2 ரூபா பிளேடு உனக்கு வாங்கி கொடுக்க முடியாது உன் பிள்ளைக்கு?
ஆ
ஏப்பா ஏப்பா
ஏப்பா என் வீட்டுல வாங்கி கொடுத்துருப்பேன்.
உன் பதினாறுல தண்ணி வரல போய் விழுந்து சாவு
ஆ
பொண்ணுக்கு வந்தாங்கல்ல,
போ.
எது
அதை சொல்லணுமா சொல்லக்கூடாதா? சொல்லவே இல்லப்பா.
சொல்லணும்.
போட்டு அடிக்கிறான், கேட்டா சண்டைக்கு வரான், போட்டு மிதிக்கிறான்.
ஆ ஆ ஆ இங்க பாரு, இங்க பாரு, நான் சொல்றது கேளு.
இனிமேல் நான் அவனோட பழிக்க மாட்டேன். அம்மா அம்மா அப்பா சரிப்பா
இங்க நீ போக வேணாம். அவன் நான் கூட்டிட்டு 10 பேரை கூட்டிட்டு வருவான்ல, என்ன நீ போக கூடாது.
சரிப்பா, வருவான் வருவான், சரிப்பா வருவாப்பா.
அவன் வரட்டுங்க, அவன் பொண்டாட்டிய ஓக்க.
பாப்பா ஓடு, நல்லா ஓடுவா. வாடா கேட புட்டா வாடா.
ஐயோ எந்திரி.
நீலா அப்பனாடா மனக்கட்ட கூதி, நீலா அப்பனாடா. ஏய் கேட்டது பதில் சொல்லிட்டு சொல்லு.
என்ன ஒரு ஆதங்கத்தை சொல்லிவிட்டு பொண்ணை அடிச்சு விட்டானே, அவன் பொண்டாட்டி போன்னு சொல்லிவிட்டாயா?
இப்ப என்ன சொன்ன? மருமகனா பொண்டாட்டி ஓக்கல, அவன் மருமகனுக்கு பொண்டாட்டி யாரு?
ஆ பாரு எரியுது.
அறுவட்டை புண்டை.
கண்ணே, ஒரு ஆதங்கத்தை கோபத்துல நம்ம பிள்ளைய அடிச்சு விட்டானே, வாய் தவறி வந்துருச்சாயா?
ஆமா,
எந்திரி.
இன்னொரு தர மருமகனு பொண்டாட்டி வாக்கன்னா புண்டை நான் கொடுத்துருங்க. எனக்கு
ஐ சரி, நம்ம வீட்டுக்கு தேடி வந்துட்டல பாரு.
ஆமாப்பா. நான் என்னத்துக்கு வந்தேன் தெரியுமா?
நம்ம
சண்டாபுரத்துல மணி 3க்கே வந்துட்டேன் வெடிக்காலம்.
3க்கு வந்துட்டியா?
பஸ் விட்டு இறங்கி 3 மணிக்கெல்லாம் இறங்கிட்டேன்.
சரி ஆ
சரி, நேற்று பொழுதுக்கு மழை பெஞ்சிச்சு, காடு வேறு ஓட்டி இருப்பேன், அலுப்பா இருப்பேன்.
ஆமா.
அதனால நீ தூங்கி போயிட்ட.
ஆ பொழுதுங்க மேட்டுக்காட்டில் கொட்டைக்காய் பிடிச்சி விட்டு வந்து படுத்துக்கிட்டுமாயா?
நீ அம்மாலும் கட்டளை தூக்கிட்டு இருந்தீங்க.
ஆ 3 மணிக்கு வந்துட்டியா?
கட்டளை தூங்கிட்டீங்கன்னு சொல்லி 3 மணிக்கு வெடிக்காலம் 3 மணிக்கெல்லாம் வந்துட்டேன்.
எங்க வெளியே படுத்திருப்பியா?
நான் தான் உங்களை எழுப்ப கூடாதுப்பா, அதனால தான் தூங்கி சேராங்க.
ஆ ஆ ஆ
நாயத்தை காலையில் சொல்லிக்கலாம்னு சொல்லி வெடிய காலம் 3 மணிக்கெல்லாம் வந்துட்டேன்.
ஆ
நீ அம்மாலும் கட்டில மேலே படுத்துக்கிட்டு இருந்தீங்க, நான் அடியில் பூந்து படுத்துக்கிட்டேன்பா.
ஆ சரி.
அப்பா ஒரு 4, 4:30 மணிக்கும் நாய் பழைச்சோறு குடிக்கிற மாதிரி சப்புக்கு சப்புக்குன்னு சத்தம் வந்துச்சு.
ஆ ஆ ஆ
என்னப்பா அது?
ஏன் முண்டை
கட்டிலுக்கு அவர் ஒரு அரை அடி இறங்கி இறங்கி எழுந்துச்சு.
இல்லை கண்ணே, நேற்று ராத்திரி நீ வர மாதிரி கனவு கண்டிருந்தேன்.
என்ன பண்ணீங்க? ஆ ஆ ஆ
அதனால நம்ம புள்ள நாளைக்கு வரும், அரிசி 2 படி ஊற வைப்பில நம்ம ஆட்டி நாளைக்கு விடியகாலம் புள்ள வந்தாக்கா இட்லி சுட்டு கோயில் அடிச்சு போடலாம் அப்படின்னு நானும் உங்க அம்மாலும் இட்லி சுடுறதுக்கு அரிசியை ஆட்டிக்கிட்டு இருந்தோம்.
ஓ ஆ
மாவு மாவு
4:30 மணிக்கு அரிசி ஆட்டினீங்க அம்மா இல்லையம்மா?
அரிசி ஆட்டிக்கிட்டு இருந்தோம். அந்த ஆட்டினா தள்ளி விட்டான்.
அப்படியா அப்பா?
ஆ ஆ
அது மாதிரி எனக்கு ஆட்டுறியாப்பா?
இதெல்லாம் அப்பங்கிட்ட கேட்குற கேள்வி அது.
ஏன் அப்படி ஆட்டினா அப்பா யார் வந்தாலுமே அவனோட போக மாட்டேன்.
அப்படிலாம் ஆட்டக்கூடாது, ஊர் உலகம் என்ன சொல்லும்? சரி போவேணாம்.
உழைக்கிறதுக்கு வழி சொல்லு.
நம்ம மகாராணியம்மா வருது, அந்த அம்மா காலாட்டு வேலை கையால் செஞ்சுக்கிட்டு நீ பாட்டுக்கு இரு.
சரிப்பா. ஆ சரிப்பா.
உனக்கு என்ன உடம்பு கட்டுற துணி, செலவுக்கு பணம், இது இருந்தா உனக்கு போதும்ல.
ஆ ஆமா, இடுப்புக்கு துணி, வவுத்துக்கு சோறு.
ஆ ஆனா ஒண்ணு, அதெல்லாம் இங்க கிடைக்காது.
அப்ப இதுக்கு? ஆ சரிப்பா.
திருட்டு பெரட்டு இல்லாம இருக்கணும். அந்த அம்மா கிட்ட போகும்போது நல்லா சிரிச்ச கலையா போகணும்.
ஆ நான் எப்படி சிரிக்கணும் பாரு.
ஆமா
நீ பா உட்காருப்பா. வருவாளா?
வர சொல்லணுமே.
நான் அழகான பொண்ணுதான், எனக்கு ஏத்த கண்ணுதான். 150 ரூபா எடுத்து ஜாலி சுத்திக்கிட்டு வந்து இப்ப பீத்த கூதியா நானு?
போடு.
கொத்தமல்லி பாத்து கட்டி கொடிக்கு கொடி குஞ்சாங்கட்டி அம்மா கொடிக்கு கொடி
போக.